ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ARUN FISH KEEPER Salem. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ நான் பார்த்தீங்கன்னா, புதுசாக நீங்கள் வந்து ஒரு aquarium வந்து set பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ப்ராப்பராக வந்து அந்த டேங்க் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதும், நம்மளுடைய DIY top filter தான் அந்த டேங்குக்கு வந்து set பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய டாப் ஃபில்டர் வந்து எப்படி ப்ராப்பராக இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஸோ இன்னைக்கான வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா நியூவாக வந்து ஒரு aquarium set பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி பேசிக் ப்ரொசீஜர் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் ஸோ இன்னைக்கான வீடியோஸ் கூட. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேங்கோட டைமென்ஷன் சொல்லிடுறேன். ஸோ இந்த டேங்கோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 4 into 1.5 into 1.5. இது பார்த்தீங்கன்னா 10 mm திக்னஸில் வந்து ஜெயின் கோபின் கிளியர் கிளாஸில் வந்து மேக் பண்ண ஒரு டேங்க்கு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா 12 mm பிரேசிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொடுத்துருக்கோம் கிரிப் பிரேசிங்கு. ஸோ எண்டில் ஒரு 12 mm பிரேசிங், இந்தாண்ட ஒரு 12 mm பிரேசிங். இது பார்த்தீங்கன்னா சென்டராக டாப் ஃபில்டர் வைக்கிறனால பார்த்தீங்கன்னா 2 பிரேசிங் கிளாஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் இருக்கு இல்லையா, 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு நீங்கள் கேப் விட்டு வச்சிங்கன்னா அந்த டாப் ஃபில்டரோட அந்த பைப் வந்து இறங்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த டேங்கில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் பீடிங்கும் பேக்கில் பார்த்தீங்கன்னா பிளாக் பேக்ரவுண்டு வந்து ஸ்டிக்கர் வந்து நம்ம ஒட்டியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறமே இந்த டேங்க் வந்து பெரிய டேங்க் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஸ்டாண்டு, ஸ்டீல் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா. ஸோ நம்ம வந்து ஸ்கொயர் பைப்பில் வந்து ஸ்டாண்டு பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா கீழே வச்சிருக்கோம். அந்த ஸ்டாண்டு வச்சு ஸோ அதுக்கு மேலே ப்ளைவுட் வந்து 3/4 இன்ச்சு ப்ளைவுட் வச்சு அதுக்கு மேலே தெர்மோகோல் சீட் வந்து 1 இன்ச் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த டேங்கே பார்த்தீங்கன்னா வச்சிருக்கோம். ஸோ இந்த டேங்குக்கு உண்டான ஒவ்வொரு செட்டிங்கை வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இருக்குல்லே நம்மகிட்ட வந்து பெரிய சைஸ் பாக்ஸ் இது வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 kgs வரைக்குமே வந்து லோடிங் பிடிக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாட்டம்ல ஹோல் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 1 இன்ச் ஹோல். அதுக்கு தேவையான டேங்க் நிபிள் இது வந்து தண்ணி வந்து ஸ்டோர் ஆகிறதுக்காக. போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாசம் இருக்கு இல்லையா, இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸும் ப்ளஸ் வந்து சின்ன ஒரு மார்க்கிங் இருக்கும். அந்த சைடு போடாமல் திருப்பி போடணும், பிளைனாக இருக்கிற சர்ஃபேஸ் பார்த்து போடணும். ஸோ அதை தான் வந்து இன்ஸ்டலேஷன் வந்து கீழே பண்ணணும். ஸோ பாக்ஸ் வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கணும், இல்லைன்னா பாக்ஸ் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ் இல்லையா உடஞ்சிரும். இதை வந்து ஜஸ்ட் ஒரு புஷ் பண்ணிட்டு நீங்கள் டைட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் மாதிரி டைப் வந்து ஏறும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கணும், ஏன்னா பாக்ஸ் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ் அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்கள் பாட்டுக்கு டைட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆயிரும் மரம் மாதிரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைட் ஆயிடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்பர்ஸு இந்த மாதிரி மார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதை வந்து திருப்பி போடணும். ஸோ நம்ம வந்து பிளைன் சைடு நம்ம வந்து பாட்டமில் வர மாதிரி போடணும். அப்போ தான் வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகாது.
ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக கை டைட்டே வந்து பண்ணால் போதும், இதே உங்களுக்கு ஃபுல்லாக வந்து டைட் ஆயிரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வாட்டை வந்து இருக்கும். ஸோ இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இந்த பயோ மீடியஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணாமல் நம்ம வந்து பாக்ஸ் வந்து ஃபில் பண்ணக்கூடாது. நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். சும்மா டிப் பண்ணி எடுத்தால் போதும். இதில் வந்து அதிகமாக டஸ்ட் உங்களுக்கு படியாது. ஸோ இருக்கிறதே பார்த்தீங்கன்னா டஸ்ட் அதிகமாக வருது வந்து செராமிக் ரெட்டும் லாவா ராக்கும் தான் டஸ்ட் உங்களுக்கு அதிகமாக வரும். ஒரு 4 to 5 times வந்து நீங்கள் வாஷ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ நீங்கள் போட்டாலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து லாவா ராக்கு. ஸோ நீங்கள் மற்ற மீடியஸ்லாம் வந்து 2 வாட்டி 3 வாட்டி வாஷ் பண்ணால் போதும். லாவா ராக்கும் ப்ளஸ் வந்து செராமிக் ரெட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 times வந்து வாஷ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ எல்லா மீடியஸுமே கழுவியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பாக்ஸை லோட் பண்ணலாம். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 13 பீஸ் வந்து ரோல் பிடிக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு பாருமே பார்த்தீங்கன்னா 100 கிராம் மேலே இருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணியில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 200 கிராம் மேலே வெயிட் இருக்கும் நல்லாவே. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13 பீஸ் வந்து பிடிக்கும். மீதி வந்து இருக்கக்கூடிய எல்லா மீடியாஸுமே வந்து நம்ம அப்படியே வந்து அசாராடாக கொட்டிக்கலாம்.
ஸோ இந்த எஃப்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாட்டரோட லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ஏன்னா எவ்வளோ மீடியஸ் நம்ம போட்டிருக்கோம்ல, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து இது வரைக்கும் ஸ்டோராக இருந்தால் தான் உங்களுக்கு பெனிஃபிஷியல் பாக்டீரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாகாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இங்கெல்லாம் ஃபில் பண்ணிக்கலாம் அதெல்லாம். ஸோ இதில் டோட்டலாக எவ்வளோ மீடியஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5.25 கிலோ வந்து பயோ மீடியஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இதுக்கப்புறமே ஸ்பாஞ்ச் வந்து எப்படி வைக்கணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்பாஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து கரெக்டாக உங்களுக்கு இருக்கும் இந்த இது. ஸோ வந்து லென்த்தில் வந்து கட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து கரெக்டாக இருக்குது இந்த ஸ்பாஞ்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணும் நம்ம. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பார் வந்து ஆக்சுவலாக வந்து மோட்டர் கூட ஒரு ப்ளூ ஓஸ் வரும் பார்த்தீங்களா, அதை கனெக்ட் பண்ணக்கூடாது. இந்த கிரே கலர் ஓஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இப்படி கனெக்ட் பண்ணிக்கணும். நல்லா டைட்டாகவே இருக்கும். முடியுது. ஸ்ப்ரே பார் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஸோ அப்படியே நீங்கள் திருப்பி வச்சிங்கன்னாவே அழகாக உட்காந்துக்கும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 kgs கிட்ட இருக்கும். ஸோ நீங்கள் தண்ணி லோட் ஆச்சுன்னா நீங்கள் பாக்ஸ் வந்து எடுக்கவே கூடாது. மோட்டர் செட் பண்ணுறோம் இல்லையா, செட் பண்ணுறதுக்கு வந்து இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயர் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து மோட்டர் செட் பண்ணிடுவோம்.
ஸோ பவர் ஹெட் பார்த்தீங்கன்னா 45 வாட் பவர் ஹெட் இது. ஸோ இது வந்து பெரிய பைப்பு. ஒரு சின்ன பைப் பார்த்தீங்கன்னா உள்ளே வர மாதிரி இருக்கும், காடி வருது, போட்டுட்டு இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 டேங்குனால பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பைப் வந்து போதுமானது. இது போட்டுட்டு இந்த கூடைக்குண்டான ஜாமானது கூடையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுடலாம். போட்டுட்டு இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு இது ஹைட்டு அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஸோ வந்து பவர் ஹெட் போடும்போது பார்த்தீங்கன்னா டாப் ஃபில்டருக்கு வந்து இந்த ஓஸ் வந்து தேவையே படாது. ஸோ இதை நீங்கள் போடணும் அப்படிங்கிற வந்து நெசசரிஸ் கிடையாது. இது போட்டால் தான் ஏரேஷன் வரும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஒரு பைப் எக்ஸஸாகவே இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் கப்பு நம்ம வந்து போட்டு இந்த பைப்லாம் ஆட் பண்ணிட்டு நம்ம டேங்கில் வச்சு பார்க்கலாம் எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஹைட்டு வந்து இவ்வளோ ஹைட்டு வருது. தண்ணி வந்து இப்போ இவ்வளோ இந்த அளவுக்கு வைக்கிற மாதிரி இருக்குதுங்களா? அப்போ வந்து ஒரு பைப் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு பைப் வந்து தேவைப்படாது. இதை ஃபுல்லாக வெளியே இழுத்துட்டு ரொம்ப பைப் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா கீழேருந்து செக்ஷன் பண்ணாது. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த இது வந்து எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இது பார்த்தீங்கன்னா வச்சுட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி தள்ளினீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஸோ மோட்டரோட வெயிட்டே தாங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கிரிப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வாட்டர் ஃபில் பண்ணாமல் மோட்டர் வந்து புஷ் பண்ணோம்னா மறுபடியும் விழுந்துடும். வாட்டர் ஃபில் பண்ணிட்டு நம்ம மோட்டர் போட்டுக்கலாம். எப்பயுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து aquarium ப்ராடக்ட் வந்து போடுற மாதிரி இருந்தால் எப்பயுமே இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட்டிங்கன்னா லூஸ் அடிக்கும், சரிங்களா? இது போடக்கூடாது, எப்பயுமே கிராஸாக தான் போடணும். இப்படி போட்டலாம், இல்லை இப்படி போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ணலாம் இப்போ. ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 280 லிட்டர் பேரலில் வாங்கி ஸோ ஒரு 2 வீக் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அது கார்பரேஷன் வாட்டர் வந்து ஃபில் பண்ணியிருக்காரு. இதில் வந்து குளோரின் ரிமூவர் போட்டு அவர் வந்து ஆட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு 2 வீக் ஆன வாட்டர்னால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேங்கில் வந்து அப்லோட் பண்ணிட்டோம் நூபியஸ் மோட்டர் வச்சு. ஸோ வாட்டர் வந்து இப்போ வந்து கலங்களாக தான் வந்து இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து மோட்டரை வந்து எப்படி வந்து புஷ் பண்ணுறது நான் காமிக்கிறேன். ஸோ மோட்டர் வந்து இவ்வளோ வாட்டர் இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக வச்சு புஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக உட்காந்துக்கும். ஸோ சென்ட்ரா, ஸோ டேங்குக்கு வந்து சென்ட்ராவே இது வந்து ஓஸ் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேங்கில் வந்து லைட்டு வந்து எங்கே வந்து ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வாட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் இந்த வேக்கம் கப் இருக்கு இல்லையா, ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட் வந்து ஸோ நம்ம இதுக்கு கீழே தான் ஒட்ட போகிறோம், சரிங்களா? பிரேசிங் கிளாஸ் கீழே தான் மொத்தம் ஒட்ட போகிறோம். ஸோ தண்ணி மட்டும் நீங்கள் அப்படியே லாக் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு புஷ் பண்ணினாவே உங்களுக்கு வந்து நின்றுக்கும் நல்லாவே.
இப்போ வந்து நம்ம லைட் ஆட் பண்ணலாம். லைட் காட்டு. ஸோ லைட்டு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் எலக்ட்ரிக்கலில் வந்து டபுள் ஸ்டிப் லைட் இது. இது வந்து C100 model. So நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இது வந்து சப்மெர்சிபிள் லைட்டு தான். உங்களுக்கு வந்து தண்ணியில் விட்டாலும் ஒன்றுமே ஆகாது. இந்த லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 13 வாட் ஒரு லைட் இது. இது வந்து C100 அப்படிங்கிற மாடல் இது. ஸோ நீங்கள் வச்சுக்கிட்டு சென்டராக உங்கள் வச்சுக்கிட்டா போதுமானது. ஸோ இதில் வந்து நனையக்கூடாதுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் மட்டும் தான் வந்து நனையக்கூடாது இல்லை. ஸோ நம்ம வந்து ரெண்டுமே இப்போ ரன் பண்ணலாம். ஸோ வாட்டர் வந்து ஃபில் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து க்ளவுடியாக இருக்கும். ஸோ இது ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா மீடியாஸும் பார்த்தீங்கன்னா மீடியாஸில் கூடிய டஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் சைக்கிளிங்கிறனால ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மட்டாக இருக்கும். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிறிஸ்டல் வேலை வந்து மாற ஸ்டார்ட் ஆயிரும். ஆக்சுவலாக வந்து இந்த டேங்குக்கு வந்து சம்பு ப்ரிஃபேரா இல்லை வந்து டாப் ஃபில்டர் ப்ரிஃபேரான்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டாப் ஃபில்டர் வந்து பெரிய பாக்ஸ் அப்படின்னால பார்த்தீங்கன்னா இது வந்து 200 லிட்டர் வால்யூம் உங்களுக்கு வந்து வாட்டர் வால்யூம் வரும். ஸோ 200 லிட்டர் வால்யூமே பார்த்தீங்கன்னா இந்த டாப் ஃபில்டர் வந்து ஈஸியாக கன்சியூம் பண்ணிக்கும். ஃபிஷ் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிற பட்சத்தில் ஒரு 80 to 90% பார்த்தீங்கன்னா இந்த டாப் ஃபில்டரே பார்த்துக்கும். இல்லை நல்லா கிறிஸ்டல் கிளியராக வேணும் அப்படின்னு ட்ரை பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து சம்பு போக வேண்டிய சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா வந்து வரும். இப்போ வந்து டாப் ஃபில்டர் என்ன ஆகுது, பாக்ஸ் மேலே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இன்னும் ஒரு 2 லேயர் நீங்கள் வந்து ஸ்பாஞ்சு தாராளமாக ஆட் பண்ணலாம். பயோ மீடியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இன்னும் ஒரு 2 கேஜிலேருந்து 3 கேஜி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இதே வந்து சஃபிஷியன். ஏன்னா வந்து பிரேசிங் கிளாஸ் மேலே தான் உட்காந்துருக்கனால. ஸோ இன்னும் நீங்கள் லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இங்கே ஒரு எல்லா ஆங்கிள் செட் பண்ணி ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து டிஐ மெத்தடில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து போதுமானது. ஸோ டாப் ஃபில்டர் எப்பயுமே வந்து செட் பண்ணும்போது வந்து இந்த ஸ்பாஞ்ச் எல்லாமே வந்து ப்ராப்பராக டைட்டாக இருக்கணும். ஸோ அண்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து போகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இடம் விட்டுறணும். இந்த வாட்டர் ஃப்ரீயாக போகிறதுக்கு இடம் விட்டால் தான் வந்து பாக்ஸ் நம்பாது. ஏன்னா இப்போ டோட்டலாக வந்து இந்த பாக்ஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 kg கிட்ட தாராளமாக இருக்கும். சரிங்களா? வாட்டர் ஃபில் ஆனது. ஏன்னா 8 லிட்டருக்கு மேலே வாட்டர் வந்து ஃபில் ஆகும். மீதி பயோலோடு, ஏன்னா பயோமீடியஸ் வந்து நினைச்சிச்சுன்னா டபுள் மடங்கு வெயிட் ஆயிரும். ரோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிட் ஆயிரும். அதுக்கப்புறமா ஸ்பாஞ்சு ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா இன்னும் வெயிட் ஆயிரும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து செட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணி கேப் விட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து செட் பண்ணுங்கள்.
ஸோ டாப் ஃபில்டர் பாக்ஸில் வந்து பின்னாடி வந்து ஓஸ் வருது பார்த்தீங்களா? அந்த ஓஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து லைட்டாக ஒரு பொட்டு லீக்கேஜ் வர மாதிரி தெரியும். அந்த மாதிரி வரதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டியூப் வந்து நீங்கள் இப்படி நிமித்தி விட்டுங்க, மேலே இப்படி மேலே பார்த்த மாதிரி டியூப் நிமித்தி விட்டுங்க இந்த ஸ்ப்ரே பாரில். ஏன்னா வந்து தண்ணி நமக்கு இப்படி டவுனில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் வரணும். இப்படி டவுனில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பொட்டு பொட்டாக வர மாதிரி தெரியும், சரிங்களா? அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி நிமித்தி விட்டுக்கணும் கரெக்டாக மேலே பார்த்த மாதிரி பொசிஷன். அப்போ தான் வந்து தண்ணி கரெக்டாக போயிட்டு இது கீழே விழுவும். இதெல்லாம் இங்கே லீக்கேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், வாட்டரே பார்த்தீங்கன்னா மட்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பயோமெட்ஸ் இருக்கக்கூடிய அழுக்கு மீதி வந்து வாட்டர் வந்து கண்டாமினேட்டாக இருக்குது. இது எல்லாமே கிளியரன்ஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 days கண்டிப்பாக ஆகும். ஸோ லைட்டு வந்து பாருங்கள், இங்கே தான் உட்காந்துட்டு இருக்குது. ஸோ பிரேசிங் கிளாஸு கீழே தான் வந்து லைட் வந்து உட்காந்துட்டு இருக்குது. சென்டர் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வெளிச்சம் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருக்கும். ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து இதுக்கு வந்து 14 கேஜ் பைப் யூஸ் பண்ணி ஸ்டாண்ட் வந்து செஞ்சுருக்கோம். நல்லா ஹெவியாக இருக்கும். கீழேயுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு டேங்குமே நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இவர் சம்ப் வந்து பிளான் பண்ணுறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சம்பு வந்து பிளான் பண்ணும்போது அதை நம்ம தான் செய்வோம். உங்களுக்கு வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு நியூ டேங்க் வந்து செட் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து என்னோட செட்டிங்கில் வந்து பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ நீங்கள் என்னோட செட்டிங்ஸ் இல்லை, நீங்கள் வந்து நியூவாக ஒரு டேங்க் வந்து மேக் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே அல்லது மேக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ராப்பராக இன்ஸ்டாலேஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே இந்த வாட்டருக்கு வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரு 4 to 5 days வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து சைக்கிளிங் வந்து விடணும், சரிங்களா? இவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபிஷ் டேங்க் வந்து இருக்குது, குட்டியாக ஃபிஷ் டேங்க் வச்சிருக்காரு. ஸோ நான் சொல்லியிருக்கேன், அந்த ஃபிஷ் டேங்கில் இருக்கிற வாட்டர் வந்து ஒரு ஜக்கு வந்து ஈஸியாக நீங்கள் முண்டு ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா பாக்டீரியா கல்ச்சர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து ரைஸ் ஆயிரும், சரிங்களா? இருந்தாலுமே நீங்கள் வந்து ஃபிஷ் வந்து நிறைய கஸ்டமர் வீட்டில் நான் பார்த்தீங்கன்னா நான் இந்த பக்கம் செட்டிங் பண்ணி முடிச்சுட்டு இந்த பக்கம் போகிறங்காட்டியுமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷை தூக்கி ஈஸியாக உள்ளே விட்டுருவாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் வந்து விடவே கூடாது. ஏன்னா வந்து இந்த வாட்ரு ஃபிஷ்ஷு விடுறதுக்கு உண்டான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரெடி ஆகலை. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி ஒரு 1 வீக் கழிச்சு நீங்கள் விடுறதுனால பார்த்தீங்கன்னா வாட்டருமே உங்களுக்கு வந்து ப்ராப்பராக கண்டிஷன் ஆயிரும், சரிங்களா? நீங்கள் வந்து ஃபிஷ் ஆட் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக 1 வீக் கண்டிப்பாக வேணும். 1 வீக் அப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா அந்த டேங்குக்கு தேவையான ஏரேஷனு, அதுக்கு தேவையான ப்ராப்பரான அட்மாஸ்பியர் எல்லாமே ரெடி ஆனதுனால ஸோ நீங்கள் ஃபிஷ் வந்து விடுறதுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாயிரும். ஃபிஷ் விட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷியல் பாக்டீரியா வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து நல்லாவே ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து வாட்டரோட கிளாரிட்டி இன்னும் சூப்பராக இருக்கும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கும். ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணுறேன். தேவைப்படக்கூடிய பர்சன் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல்பட்டில் ஒரு பெரிய டேங்க் செஞ்சோம்ல, 6 ஃபீட் டேங்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலமில் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து செய்ய போகிறோம்.